இந்த அரங்கத்தை கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கிற முகுந்தன் மௌலி அவர்களுக்கு மிகுந்த வணக்கம். ஒரு அரங்கத்தை மிக சிறப்பாக எதிரே அமர்ந்திருப்பவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப மிக சிறப்பாக இந்த அரங்கத்தை கொண்டு செலுத்தி கொண்டிருக்கிறார். அதுவும் மிக சிறப்பு. இதை மேலும் சிறப்பாக இங்கு அரங்கத்திற்குள் வருகின்ற ஆன்றோர் சான்றோர்களுக்கு அவர் தருகின்ற மரியாதை அளப்பற்கரியது. இதை பெரும்பாலும் எல்லா அரங்கத்திலும் இது செய்கிறீர்களா என்றால் இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இது இன்னும் 2 நாட்களுக்கு செய்கிறார் என்றால் உண்மையிலே ஆச்சரியமான விஷயம்தான். அவருக்கு மிகுந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடன் இணைந்து பணிபுரிகின்ற நிர்வாகிகளுக்கும் என் முதற்கண் வணக்கம். எனக்கு கொடுத்திருக்க தலைப்பை பெயரை வச்சு பலன், அது எல்லா மீட்டிங்லையுமே பேசிகிட்டு இருக்கேன், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சில ஜோதிட டிப்ஸு, ஜோதிட துணுக்குகள் கொடுக்கலாம்னா எனக்கு முன்னால் பேசிய ஆன்றோர் சான்றோர்கள் எல்லாருமே இதை அருமையாக பேசிட்டு போயிட்டுருக்காங்க. உதாரணமாக இங்கே எதிரியாக அமர்ந்திருக்க அத்தனை பேருமே ஜோசியர்கள், ஜோதிடர்கள். ஒரு ஜோதிடருக்கு ஜாதகத்தில் எப்படி விதி இருக்க வேண்டும் என்றால், இது உங்களுக்கு ஏற்கனவே எல்லா மேடைகளும் பல ஜோதிட மூல நூல்களும் சொல்லியிருக்காங்க. நான் இதை பற்றி இந்த விதியை சொல்லலாம் வந்தால் நீங்கள் என்ன சொல்வீங்கன்னா, இது ஏற்கனவே நாங்கள் இப்போ ரீசெண்டாக கூட எம்எம் சிஸ்டத்தில் படிச்சிருக்கேன்னு கூட சொல்லுவீங்க. சரி, அதை விடுங்க. ஒரு ஜாதகத்தில் ராஜயோகம் எப்படி இருக்குன்னு சொன்னோம்னா, எனக்கு முன்னர் பேசிய என் இனிய நண்பர் தங்கப்பாண்டியன் அவர் கிளாஸை ஏப்பட நீ படிச்சிருப்பீங்க, அப்போ அதையும் யோசிக்க சொல்லு பார்த்துக்கோ. சரி, கேபி சிஸ்டத்தில் சில விஷயம் சொல்லலாம் பார்த்தா, என்னுடைய நண்பர் மேடையில் இருக்க அமர்ந்திருக்க நண்பர் அவர் இதே கேபி சிஸ்டத்தில் புத்தகம் எழுதியிருக்கிறாரு, பல வகுப்புகள் நடத்தியிருக்கிறாரு, அவர் சொல்லி தருவாருன்னு சொல்லிடுவீங்க. சரி, திதி சூனியத்தை பற்றி சொல்லலாம் அப்படின்னா மேடையில் இருக்கக்கூடிய நண்பர் பவளக்கண்ணர் சொல்லி தருவார், நீங்கள் வேற சொல்லுவீங்கன்னு சொல்லுவீங்க. இப்போ எதை இன்னொன்று நியூமராலஜி பற்றி பேசணும் அப்படின்னா என் மேடையில் என் நண்பர் இருக்காரு சிவகுமார், அவர் சொல்லி தருவாருன்னு சொல்லிடுவீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் தலை சிறந்த ஜோரவான்கள் மேலே இருக்கும்போது, சரி பரிகாரம் பற்றி பேசணும் அப்படின்னாக்கா என்ன நண்பர் முன்னாடி பேசி போயிட்டார் சும்மா மாரிமுத்து, இன்னொரு நண்பர் மேலே இருக்காரு. இப்போ எதை பேசுனாக்கா பேசாமல் ஒரு ஜாதகத்தை எப்படி அனலைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிடலாம் முடிவு வந்துட்டேன். ஏற்கனவே சில மேடைகளில் கலைஞர் அவருடைய ஜாதகத்தை பற்றி பேசியிருக்கேன். இப்போ ஒரு நடிகர் அவர் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரான்னு கேட்க சொல்ல வரல, அவர் ஏற்கனவே இப்போதான் வந்துட்டார். அரசியலில் சாதிப்பாரா அப்படின்ற விஷயத்தை எடுக்கலாம் ஒரு ஜாதகத்தை வச்சு.
ஐயா மதிப்புக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் ஜாதகத்தை வச்சு ஒரு சின்ன அனலிஸ். ஒரு ஜாதகத்தில் எப்படி கிரகங்கள் இருந்தால் பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அவருடைய ஆயுள் முழுவதும் பொதுமக்கள் சேவையோட சிறப்பாக வாழ்கின்ற வாழ்க்கை எப்படி கிடைக்கும்னா ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணாலே உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அதை எப்படி அனலைஸ் பண்ணுறது? அவர் நடிகர் விஜய் அவர்கள் பிறந்த தேதி 22 ஜூன் மாதம் 1974. அவருக்கு லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம். ரொம்ப பேர் வந்து அவங்க வீட்லேயே நான் ஜாதகம் பார்த்துட்டேன், அவருக்கு நம்பிக்கைக்குரிய நபர் என்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டாங்க, அவருக்கு கன்னி லக்னம் தான், சிம்ம லக்னம் தான், மிதுன லக்னம் தான் சொல்லுவாங்க. இல்லவே இல்லை, கடக லக்னம் தான். பிறந்த நேரம் 9:26 காலை. இது மிக மிக நம்பிக்கைக்குரிய நபர்கள் மூலம் பார்த்தது. அவருடைய தாயார் சோபா சந்திரசேகர் அவர்கள் ஒரு பேட்டியிலேயே சொல்லியிருக்கார், நானும் கடக லக்னம், என் மகன் விஜயும். ஒரு மனிதனுக்கு வந்து சாதாரணமாக ஜாதகம் முழுமையாக தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பார்த்தவுடன் இந்த நபர் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவான் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரோ, 27 நட்சத்திரத்தில் எந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திர அதிபதியின் கிழமையில் பிறந்திருந்தாலே அவர் ஒரு முன்னுக்கு வருவார்ப்பா, கவலைப்படாதீங்கப்பா, நல்ல ஜாதகம் அப்படின்னு ஆணித்தரமாக நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இவர் பிறந்த நட்சத்திரம் என்னப்பா? பூச நட்சத்திரம். அப்படியா? பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். சனிக்கிழமை பிறந்திருக்காருன்னு பாருங்க. ஆமாங்க, சனிக்கிழமை தான். அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தின் அதிபதியின் கிழமையில் ஒருத்தன் பிறந்திருந்தா போதும், அவர் முன்னுக்கு வருவார். மற்றபடி உள்ளுக்குள்ள ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்ல போகிறது வேற. அப்போ இவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்க பூச நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார், சனிக்கிழமை தான் பிறந்திருப்பார். சரி, இது ஒன்று மட்டும் போதுமா அப்படின்னா, நியூமராலஜி படி நம்ம எந்த தேதியில் பிறந்திருக்கோமோ அந்த தேதியும் மாதம் வருஷத்தை கூட்டி வருகின்ற நம்பரும் ரெண்டு ஒன்றாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு 1ஆம் தேதி பிறந்திருக்கான்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு மாதத்தில் பிறந்திருப்பார், வருஷ நம்பர் எது வேணா இருக்கலாம். 1ஆம் தேதியோட மாதத்தையும் வருஷ நம்பரையும் கூட்டினோம்னா ஒன்று வரணும். அந்த வகையில் இவர் 22ஆம் தேதி பிறந்திருப்பார். 2 2 4 6 ஜூன் மாதம் 1974 கூட்டினாலும் 4 தான் வரும். ஸோ அந்த வகையில் இவர் பிறந்த உடனேயே அவர் தாயார் தந்தையோடு சொல்லியிருக்கலாம், ஒன்றும் நினைக்காதீங்க, ஒரு நல்ல நேரத்தில் பிறந்திருக்கார், நல்ல தேதி, கூட்டினாலும் ஒரே நம்பர் தான், பிறந்த தேதியும் ஒரே நம்பர், நம்பரோடைய கூட்டு நம்பர் 4 தான் வருது. நட்சத்திரமும் பூசம், கிழமையும் பிறந்த கிழமை, நட்சத்திர அதிபதியின் சனிக்கிழமை பிறந்திருக்கான்னு சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி பார்த்தவொடனே பெருவட்டாக சொல்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு.
அதுக்கப்புறம் ஜாதகத்தை பார்த்து சொல்கிறது அப்புறம் பெருவட்டா பார்த்த உடனே நல்லா வருவார்ப்பா கவலைப்படாதீங்கப்பான்னு சொல்கிறதுக்கு இது ஒரு வழிமுறை. அந்த வகையில் கடக லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு 3 கிரகங்கள் ஆட்சி. லாபஸ்தானத்தில் சுக்கிரன், 12ல் புதன் ஆட்சி, லக்னத்தில் சந்திரன் ஆட்சி. பொதுவாக சந்திரன் ஆட்சி பெற்றாலே உனக்கு என்னப்பா கவலை, கடகராசி பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய் நீசமாக இருப்பார். இந்த இது செவ்வாய் நீசத்தில் இருப்பார். செவ்வாய் நீசம்னா நம்ம ரொம்ப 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 டீப்பாக போய் 28 டிகிரியில் இருக்காரா அப்படின்னா கேட்க வேண்டிய தேவையில்லை. நீச வீட்டில் இருக்கிறார். அப்போ நீசபங்க ராஜயோகத்தை பெற்றிருக்கிறார். அப்போ 3 கிரகங்களில் வந்து ஆட்சி, ஒரு கிரகம் நீசமாகி நீசபங்க ராஜயோகம் வளர்த்திருக்கும். இந்த நீசபங்க ராஜயோகம் வளர்த்திருக்கிறதா அப்படின்னாக்கா அந்த நீச பண்ற கிரகத்தின் காரகத்துவம் சரியா இருக்கான்னு பார்க்கணும். ஆம், அந்த வகையில் செவ்வாயின் நீசம் அந்த காரகத்துவம் இவருக்கு வலிமை பெற்றிருக்குது. இதை எப்படி ப்ரூஃப் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு 10 வகையில் அந்த ராஜயோகத்தின் தன்மை ஆரம்பிக்குது. இவருடைய குழந்தை நட்சத்திரமாக இவர் நடித்த முதல் படம் பார்த்தீங்கன்னாக்க வெற்றி. அந்த வெற்றியின் பெயரைத்தான் இப்பொழுது அவர் அவருடைய அந்த அரசியல் கட்சியின் பெயரில் வைத்திருக்கிறாரோ என்று சந்தேகம். எனக்கு தெரியல, அதுதான் காரணமாக தெரியாது. அந்த வெற்றிக்கும் இந்த தமிழக வெற்றி கழகம் தொடர்புக்கான தெரியாது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அந்த வெற்றியின் படம் முதல் முதல்ல வந்தப்ப இவருக்கு ஆமாம் சனி தசையில் கடைசியில் புத்தி நடந்துருக்கு, சனி தசை நடந்துட்டு இருக்கு அவருக்கு. அப்போ சனி தசையில் கடைசி புதன் புத்தி நினைக்கிறேன். அப்போ இவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த முதல் முதல்ல நீசபங்க ராஜயோகம் சொன்ன பார்த்தீங்களா, செவ்வாய் நீசம் என்றால் அது மிக சரியாக வேலை செஞ்சிருக்கு. ஏன்னா அவருடைய உடன் பிறந்த தங்கை 3.5 வயதில் இறந்துருக்காங்க. இவருக்கு 3.5 வயசு, இவருக்கு 10 வயசு இருக்கும்போது அவருடைய உடன் பிறந்த தங்கைக்கு 3.5 வயது. அந்த தங்கையின் பெயர் பெயர்ந்து வித்யான்னு நினைக்கிறேன். அந்த செவ்வாய்க்கு காரகத்துவம் உங்களுக்கு தெரியும், கமாண்டிங் பவர், போலீஸ், மிலிட்ரி, சகோதர சகோதரி காரகன், கரண்ட் சாக்கடிக்கிறத பற்றி இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்போது உடன் பிறந்த தங்கை தான் அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நீசமாக இருக்கும்போது அவருடைய தங்கை வந்து 3.5 வேலை இறக்குறாங்க. இறக்குறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் முதல் படம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுக படம் வந்த தேதி கூட 17/2/1984. இவர் பிறந்த 74வது வருஷம், இது 10வது வயசு, 84ல் முதல் படம் வெற்றின்ற பெயரில் நடக்கிறாரு. குழந்தை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இவருடைய உடன்பிறந்த தங்கை அங்கேருந்து 3 மாதம் கழித்து தவறுறாங்க. அந்த தங்கை இறந்த தேதி 20/5/1984, 3 மாசத்துல.
அப்ப நீசபங்க ராஜம் எப்படி வேலை செய்து பாருங்க. உடன் பிறந்த தங்கை, செவ்வாய்க்கு அதிபதி, உடன் பிறந்த தங்கை இறக்குறாங்க. அது அவரால் தாங்கிக்க முடியல. அந்த உடன் பிறந்த தங்கையினுடைய இறப்பை தாங்கிக் கொள்ள முடியாது அவரால். அப்போ அவங்க பெற்றவங்க சொல்றாங்க, அன்னைக்கு என்னுடைய விஜய் எந்த ஒரு மீட்டிங்லையும் கலகலப்பாக இருக்க மாட்டார், அந்த தங்கையின் சோகம் அவற்றை பற்றி கொண்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தங்கையின் மீது பாசம் வைத்தவர். அப்போ நீசபங்கராஜா எப்படி வேலை பேசி பாருங்க. அப்படி அந்த அப்போ இவர் அந்த அந்த தங்கையின் இறப்பு இவருடைய ராஜயோகத்தை நிர்ணயம் செய்கிறது, நீசபங்க ராஜயோகம். அப்போ சந்திரன் ஆட்சி பெற்றது மிக வலிமையான பூச நட்சத்திரத்துக்குரிய சந்திரன், நட்சத்திர சந்திரன் மிக பெருமையாக வேலை செய்யுது. அதுக்கப்புறம் அவருக்கு படங்கள் இல்லை, 2-3 படங்கள் நடிக்கிறாரு. 84க்கு அப்புறம் பார்த்தா 92ல் முதல் முதல்ல கதாநாயகனாக நடிக்கிறாரு. அப்போ அவருக்கு புதன் திசையில் புதன் பற்றி சுயபத்தி நடக்குது. அந்த படத்தின் பெயர் நாளைய தீர்ப்பு. அந்த படம் வெளிவந்த தேதி நினைக்கிறேன் 4/12/1994. இப்போ இதே டிசம்பர் மாதம் இன்னைக்கு 7ஆம் தேதி, 3 நாளைக்கு முன்னாடி 4/12/1994 அந்த படம் வெளியே வருது. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை தருகிறது. இல்லை என்ன பியூட்டினா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குழந்தை நட்சத்திரம் நடிச்சப்ப வெற்றியின் படத்தை நடிச்சார் பார்த்தீங்களா, அதில் கதாநாயகனா நடிச்சவர் விஜயகாந்த். அந்த விஜயகாந்தின் பெயர் தான் வெற்றி படத்தில் வெற்றி. அது பின்னாடி வர்றேன். இந்த நாளைய தீர்ப்பு வந்து நடிக்கும்போது புதன் தசை சுய புத்தி. இவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 12ல புதன். எல்லாருக்குமே ஒரு சின்ன டவுட் இருக்கும், தந்தையின் தொழிலை செய்வதற்கு நம்ம ஜாதகத்தில் என்ன அதிகாரம் உண்டு அப்படின்னு டவுட் வரலாம். எல்லாரும் உடனே 5ஆம் பாவம் 10ஆம் பாவம் அப்படின்ற விஷயத்துக்குள்ள போவோம். அது உண்மை. பொதுவாக தந்தையின் தொழில் செய்வதற்கு என்ன அதிகாரம் என்றது ஒரு ஜோதிட விதி. எத்தனையோ ஜோதிட விதிகள். இவர் ஜாதகத்தை வச்சு நீங்க எல்லா ஜாதத்தையும் பாருங்க. லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ, லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் சாரத்தை பெற்ற கிரகம் அந்த லக்னத்துக்கு 12ல் இருக்குதான்னு பாருங்க. இதுதான் ஜோதிட விதி அப்படின்னு சொல்ல வரல. தந்தையின் தொழில் செய்வதற்கு இதுவும் ஒரு ஜோதிட விதி. லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் சாரத்தை பெற்ற கிரகம் 12ல் இருக்கிறோம். இவர் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 5ல் ராகு, 12ல் 3 கிரகங்கள் இருக்கும், சூரியன், சனி, புதன். புதன் ஆட்சி பெற்றிருக்கும். இந்த 3 கிரகமுமே 5ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகுவின் சாரத்தை பெற்று திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கும். அப்ப தந்தையின் தொழிலில் எல்லாரும் ஜெயிப்பாங்களான்னு தெரியாது. எத்தனையோ டைரக்டருடைய பிள்ளைங்க நடிக்கிறாங்க, எல்லாராலையும் ஜெயிக்க முடியுதான்னு தெரியாது. ஆனால் இவர் ஜெயிப்பதற்கு ஒரு காரணம் என்ன, லக்னத்தில் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் சாரத்தை 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பெற்றிருக்க வேண்டும்னாக்க ராகுவின் சாரத்தில் 3 கிரகம், சூரியன், சனி, புதன். அப்போ புதன் ஆட்சி, கரெக்டாக தந்தையும் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களும் சினிமா துறையை சேர்ந்த அவர் டெக்னீஷியன் மட்டுமே, டைரக்டர் மட்டும் இல்லை, நடிகரும் கூட, தயாரிப்பாளரும் கூட. அப்போ அந்த தொழிலை இவர் செய்கிறாருனாக்கா அஞ்சில் இருக்கக்கூடிய ராகு செய்ய வச்சுச்சு. அந்த வகையில் இவருக்கு அந்த இது 94ல் இவர் நாளைய தீர்ப்பு நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் படங்கள் சரியாக போகலை. 1996ல் ஒரு படம் வருது, பூவே உனக்காகன்னு படம். அது வெளிவந்த தேதி பார்த்தீங்கன்னா 15/2/1996. அப்போ தான் இவருக்கு புதன் தசை சுக்கிர புத்தி நடக்குது. லக்னத்துக்கு 11 இருக்கக்கூடிய சுக்கிரன், லாபஸ்தான சுக்கிரனுடைய புத்தி 12 இருக்க ஆட்சி பெற்ற புதன். மிக அருமையாக லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அருமையான வேலையை காட்டும். பார்த்தீங்க, எல்லாருக்குமே லாபத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அருமையான வேலையை செய்யும் போது இவருக்கு செய்து மிகப்பெரிய ஹிட்டு. அவர் வாழ்க்கையில் நம்ம இந்த படம் ஜெயிச்சாதான் ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கையில் இருந்தவர் பயங்கரமான ஹிட்டு, நினைச்சே பார்க்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த படத்தில் நடித்த நடிகையின் பேர் சங்கீதா, இவர் மனையின் பெயரும் சங்கீதா. நான் அது அப்புறம் வரேன். இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த படம் வந்து பயங்கரமான ஹிட்டு, நினைச்சே பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் வெற்றி தான். புதன் தசை சுக்கிரபத்தி வந்து வெற்றி மேல் வெற்றி, இன்னைக்கு வரையும் வெற்றி. இன்னைக்கு 69வது படத்தில் நடிக்க போறான்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 1996 புதன் தசை சுக்கிர புத்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையாக அரசியலுக்குள்ள வருவோமா வேண்டாமான்னு இயற்கையை தள்ளி கொண்டு வந்து இவருடைய 35 1999 இவருக்கு கல்யாணம், திருமணம். நான் முதல்ல விஜயகாந்த் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு குழந்தை நட்சத்திரமாக இருக்கும்போது விஜயகாந்தோடைய படத்தில் நடிச்சாரு. இவருக்கு கல்யாண தேதி பார்த்தீங்கன்னாக்கா 25/8/1999. அதே 25/8 தான் விஜயகாந்தோடைய பிறந்த தேதி. கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் இவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா, திருமணம். அப்போ விஜயகாந்த் அவர்களை ஏதோ ஒரு விஷயத்தில் விஜயகாந்த் தொடர்பு வருது. ஏன்னா விஜயகாந்த் அறிமுகப்படுத்துறது உங்கள் அப்பா தான். அவருடைய பிறந்த தேதி அன்னைக்கு தான் இவருக்கு 25/8/1999 திருமணம். அது புதன் திசை சந்திர புத்தி. கரெக்டாக சந்திரன் ஆட்சி 12 ஆட்சி பெற்ற புதன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் அரசியலுக்குள்ள ஈஸியாக வராரு. இவருடைய 35வது வயது 22/6/2008 நற்பணி விஜய் ரசிக மன்றம் ஆரம்பிக்கிறார். நற்பணி மன்றம் ஆரம்பிக்கிறாரு. அது அரசியலுக்குள்ள வரக்கூடிய தயாராகிடுச்சு. அதே விஜய் நற்பணி மன்றம் விஜய் மக்கள் இயக்கமாக 2009 22/7/2009 மக்கள் இயக்கமாக மாற்றினதுக்கு அப்புறம் தான் ஒரு லைஃப் ஸ்டைலே அரசியலுக்குள்ள முழு தாக்கமாக வருது. இது எப்போ தெரியுதுன்னா, கடந்த 2021 உள்ளாட்சி தேர்தல் யாருமே எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட 169 தொகுதியில் போட்டியிட்டு 115 தொகுதியில் ஜெயிக்கிறார். அதில் 13 தொகுதி அன்ன போஸ்ட். எனிவே 115 தொகுதியில் ஜெயிக்கிறார். 68% தமிழ்நாட்டில் அத்தனை கட்சிகளும் வாயெடுத்து போனது. அப்போ ஏடிஎம்கே சப்போர்ட்டர் ஜெயிக்கிறார். ஒரு மனுஷன் உள்ளாட்சி தேர்தலில் 68% சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அரசியலை ஜெயிக்க போகிறாரு அப்படின்னு அப்பயே தீர்மானம் பண்ணிட்டார் அவர். எப்போ அந்த டைமில் விஜய் ரசிகர் மன்றமாக இருந்ததை மக்கள் இயக்கமாக மாற்றினதுக்கு அப்புறம் தான். ஆனால் உள்ளாட்சி தேர்தலை ஜெயிக்கும் போது அந்த மக்கள் இயக்கத்துக்கு முன்னாடி தளபதின்ற விஷயத்தை சேர்த்துக்கிட்டார். ஸோ இவர் ஜெயிப்பாரா இல்லையான்ற விஷயத்துக்கு இப்போ வரேன். எப்படி அனாலிஸ் பண்ணுற விஷயம் வர்றேன். 2024 இப்போ இல்லை என்னன்னா எல்லா காலகட்டத்திலையும் செவ்வாய் சனி அன்னைக்கு கோச்சாரத்தில் சேர்ந்துருக்கும், 7ல் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ நான் சொன்ன தேரம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி சேர்ந்துருக்கும் அல்லது 7ல் இருக்கும். இவ்வளோதான். இப்போ வெற்றி கழகம் ஆரம்பித்த தேதி பார்த்தீங்கன்னாக்கா அதே 2/2/2004 இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காரு. செவ்வாய் சனி சேரலை. ஆனால் இது என்ன ஒரு விஷயம்னா, அவருடைய இப்போ நான் சொன்னக்கூடிய காலகட்டங்கள் எல்லா நேரங்களையும் கோச்சாரத்தில் செவ்வாயும் சனியும் சேர்ந்திருக்கும். இவர் நீசப்பட்ட செவ்வாய் நட்சத்திர அதிபன் சனி கிழமையில பிறந்தது, பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி. இந்த செவ்வாய் சனி பொதுவாகவே எல்லாரும் என்ன பயப்படுவோம், செவ்வாய் சனியா, செவ்வாய் தசை சனி புத்தி, சனி தசை செவ்வாய் புத்தி, சனி செவ்வாய் பார்வைன்னு ஒரு பயந்து போய் ஒரு விஷயத்தை சொல்லுவோம். ஆனால் இவருடைய ஜாதகத்தில் நான் சொன்னக்கூடிய அந்த தேதியின் காலகட்டங்களில் எல்லா காலகட்டங்களிலும் செவ்வாயும் சனியும் இணைந்திருக்கும் அல்லது ஒன்றுக்கொன்று ஏழா இருக்கும். நான் சொன்ன போது குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான அன்னைக்கு துலா ராசியில செவ்வாய் சனி இருக்கும். முதலாக கதாநாயகனை நடிச்சப்ப செவ்வாய் கடகத்திலும் சனி ஏழாம் மகரத்தில் இருக்கும். முதன் முதலாக ஹிட்டானது பூவே உனக்காக, அப்ப செவ்வாயும் சனியும் கும்பத்தில் இருக்கும். இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டு போகலாம், நீங்க செக் பண்ணி பாருங்க. செவ்வாய் சனி இவருடைய வாழ்க்கையில் முன்னேற்று கொண்டே போயிருக்கு. ஆனால் இந்த வருஷம் 2/2/2024 அவர் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து கொடி அசைத்த நாள் செவ்வாய் சனி இயற்கை சேர்க்கை இல்லை. அப்படி என்றால் இவருடைய கட்சியின் பெயரில் சிறிய மாற்றம் செய்வார். அரசியலில் மிகப்பெரிய ஆளாக சதிப்பார். இது இவருக்கு புதன் தேச சுக்கிர புத்தி வருகின்ற 2026 ஏப்ரல் வரைக்கும் இந்த புதன் தேச சுக்கிர புத்தி இருக்கு. இந்த 2026 மிகப்பெரிய சக்தியாக உருவாகுவார். 2030 இந்த தமிழகத்தை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான 3 நபர்கள் இவரும் ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு சொல்லி முடிச்சு இப்படிலாம் அனாலிஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப நன்றி. மூந்த நம்மளி அவர்களுக்கும் வேண்டல் அமர்ந்திருக்க சான்றோர்களுக்கும் மிகுந்த நன்றி.